இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க எடுத்துக்கொண்ட தலைப்பானது கடவுள் பாதுகாவலில் என்கிற ஒரு சிந்தனைகளை நாம் இன்றைய நாளினுடைய வாசகங்களை, இறை வார்த்தையை நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஒரு நிமிடம் கண்களை மூடுவோம். அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே, நீர் நடத்தின விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்லை. இந்த பாடல் வரிகள் மிகவும் அழகான ஒரு பாடல் வரிகள், உணர்வுபூர்வமான ஒரு பாடல் வரிகள். அன்றன்றைக்கு நம்மை இறைவன் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அதை நாம் உணர்கிறோமோ உணரவில்லையோ, ஆனால் கடவுள் நம்மை படைத்ததுனாலே, நமக்கு உயிர் கொடுத்ததுனாலே, தம்முடைய சாயலிலே அவர் நம்மை உருவாக்கியதுனாலே ஆண்டவர் ஒரு கடமையாக, ஒரு பொறுப்பாக ஏற்றுக்கொண்டு நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து கொண்டிருக்கிறார், பராமரித்து கொண்டிருக்கிறார், அன்றன்றைக்கு தேவையானதை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை தான் இந்த பாடல் வரிகள் நமக்கு எடுத்து இயம்புகின்றன. அதை தான் இந்த நாளிலே நாம் சிந்திக்கிற ஒரு தலைப்பாகவும் எடுத்திருக்கிறோம். கடவுள் பாதுகாவலில். பாதுகாவலில் வான தூதர்களை, காவல் தூதர்களை அனுப்பி வைத்து நம் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க கடவுள் அந்த காவல் தூதர்களை அனுப்பி வைத்திருக்கிறார், கட்டளையிட்டிருக்கிறார். அவர் கொடுக்கிற அந்த கட்டளைகளை அவர்கள் எடுத்து வந்து நமக்கு சொல்லுகிறார்கள், நம்மை வழிநடத்துகிறார்கள் என்பதை உணர்ந்திருக்கிறோம், அதை அனுபவித்திருக்கிறோம். எனவே அந்த காவல் தூதர்களுக்கு நாம் விழா எடுத்து கொண்டாட வேண்டும் என்று சொல்லி திரு அவை இன்றைக்கு ஒரு நாளை, ஒரு புனித நாளை நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. எனவே நாம் இறைவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இவர்கள் எங்கு இருக்கிறார்கள், எப்படி இருப்பார்கள், எதற்காக அனுப்பி வைத்தார்கள் என்பதை நாம் முகவுரைகளை பார்த்தோம். ஒரு அழகான ஒரு குக்கிராமம். அந்த கிராமமே பார்ப்பதற்கு விண்ணகம் போல காட்சியளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எங்கு பார்த்தாலும் பச்சை பசேர் என்று ஒரு நிலை, விவசாயம் செய்து கொண்டிருக்கிற ஒரு நிலை. அப்படி ஒரு கிராமத்திலே ஒரு அழகிய ஒரு குடும்பம். அந்த குடும்பத்திலே ஒரு தாய், ஒரு தந்தை, ஒரு சிறிய மகள் இருக்கிறார். இரவு உணவு சாப்பிட்டு முடித்த பிறகு வீட்டின் மொட்டை மாடிக்கு இந்த தந்தை போகிறார். அப்பொழுது அந்த மொட்டை மாடியினுடைய மூலையிலே அவருடைய ஒரே மகள், அந்த சிறுமி, வானத்தை அண்ணாந்து பார்த்து ரசித்து கொண்டிருந்தார். அந்த வானத்திலே அழகிய விண்மீன்கள் அங்கங்கு தென்பட்டன, நட்சத்திரங்கள் தென்பட்டன.
மோதிர வடிவிலே நிலாவானது தோன்றியது. பார்ப்பதற்கே அவ்வளவு அழகு, பேரழகு. அதை பார்த்து ரசித்து கொண்டிருந்த அந்த சிறுமியிடம் போய் அந்த தந்தை சொல்லுகிறார், இந்த வானம் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று சொன்ன உடனே அந்த மகள் திரும்பி கூட பார்க்காம, ஆமாப்பா ரொம்ப அழகாக இருக்கிறது என்று சொன்னார். அந்த சிறுமியினுடைய அந்த சிறிய தலையிலே ஓடிக்கொண்டிருக்கிற அந்த சிந்தனை ஓட்டத்தை அவர் சிதறடிக்க விரும்பாமல் அந்த சிறுமியை தொந்தரவு செய்யாமல் அவர் விட்டு விடுகிறார். அவளும் ரசித்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த சிறுமி அந்த தந்தையிடம் கேட்கிறார், நான் என்ன பார்த்து கொண்டிருக்கிறேன், என்ன நினைத்து கொண்டிருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரிகிறதா என்று அந்த சிறுமி தந்தையிடம் கேட்கிறார். அதற்கு அந்த தந்தை சொல்லுகிறார், தெரியவில்லை, நீயே சொல்லு அப்படின்னு. அவங்க சொல்றாங்க, அந்த சிறுமி சொல்றாங்க, விண்ணகத்தினுடைய வெளிப்புற தோற்றமே இவ்வளவு அழகுற காட்சியளிக்கிறது என்றால் விண்ணகத்தினுடைய உட்புறம் எவ்வளவு அழகாக இருக்கும். அந்த நிகழ்வு அதோடு முடிகிறது. அதை நாம் தொடர்ந்தோம் என்றால் அன்பார்ந்தவர்களை, ஒவ்வொரு மனதிற்குள்ளும் எண்ணத்திலும் விண்ணகம் எப்படி இருக்கும் என்கிற ஒரு மாய பின்பம் நமக்குள்ளே இருக்கிறது. விண்ணகம் இருக்கிறது, அழகாக காட்சி கொடுக்கும். தந்தையாம் கடவுள் அரியணைகளை வீற்றிருப்பார், இயேசு ஆண்டவர் அங்கு இருப்பார், அன்னை கன்னிமரியாள் அங்கு இருப்பாங்க, வானதூதர்கள் இருப்பாங்க, புனிதர்கள் இருப்பாங்க, கோடான கோடி கணக்கிலே வானதூதர்கள் இருக்கிறார்கள். அந்த கோடான கோடி கணக்கில் இருக்கக்கூடிய வான தூதர்களில் இருந்து காவல் தூதர்களை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு மனிதனுக்கும் அனுப்பி வைப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த காவல் தூதர்கள் ஆண்டவரை கண்ணார பார்த்தவர்கள், அந்த விண்ணகத்தின் அழகை அவர்கள் பார்த்தவர்கள். அந்த விண்ணகத்திற்கு நாமும் போக வேண்டும் என்கிற அந்த நல்ல எண்ணத்திலே, அந்த அழகை நாமும் பார்க்க வேண்டும் என்கிற அந்த நல்ல எண்ணத்திலே ஆண்டவர் காவல் தூதர்களை நமக்கு அனுப்பி வைக்கிறார். நம்மை பாதுகாக்க, நம்மை வழிநடத்த, நம்மை பராமரிக்க, நம்மை பக்குவப்படுத்த ஆண்டவர் அனுப்பி வைப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த காவல் தூதர்களை பற்றி நாம் சிந்திக்கிற பொழுது திருப்பாடல் ஆசிரியர் அங்கங்கு ஒரு சில சிந்தனை துளிகளை அங்கங்கு விட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். உதாரணத்திற்கு திருப்பாடல் தொண்ணூற்றி ஒன்று இறைவசனம் பதினொன்று பனிரெண்டிலே நாம் பார்க்கிறோம். தம் காவல் தூதருக்கு ஆண்டவர் நம்மை பாதுகாக்கும்படி கட்டளையிடுவார். உம் கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளாலே நம் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்வார்கள் என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய கால் கல்லால் கல்லில் போய் மோதுவது என்பது யாருடைய தவறு? நம்முடைய கவன சிதைவு. அப்படி இருந்தாலும் கூட இருந்தாலும் கூட நம்முடைய கால் கல்லில் போய் மோத போகிறது என்றால் அந்த காவல் தூதர்கள் நம்மை அவருடைய கரங்களை தாங்குவார்கள் என்று அவ்வளவு அக்கறையோடு பராமரிப்போடு ஆண்டவர் நம்மை பாதுகாத்து வருகிறார் என்பதுதான் நிதர்சன உண்மையாக இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் தெரிந்தோ தெரியாமலோ இதை நாம் அனுபவித்திருந்திருப்போம். உதாரணத்திற்கு சொல்லுகிறேன் பாருங்கள். ஒரு அருள் தந்தை பகிர்ந்து கொண்ட ஒரு பகிர்வு.
கிறிஸ்துமஸ் கிறிஸ்து பிறப்பு திருவிழா திருப்பலி முடிகிறது. முடிந்து காலை திருப்பலி பதினோரு மணிக்கு முடிகிறது. இரவு முழுவதும் அவர் தூங்கவில்லை, காலையிலும் அவர் தூங்கவில்லை. ஒரு கிராமத்திலே திருப்பலியை முடித்துவிட்டு அவர் பங்கு ஆலயத்திற்கு திரும்பி வருகிற பொழுது அவருடைய இருசக்கர வாகனத்திலே அதன் முன்பகுதியிலே கீபோர்டு வைத்திருக்கிறார். அவரால் ஒரு வளைவிலை அவரால் வளைக்க முடியவில்லை. அவரை அறியாமலேயே பதினைந்து அடி ஆழத்திலிருந்து ஒரு பாலத்திலிருந்து அவர் கீழே விழுகிறார். ஆனால் கடவுளுடைய கிருபையினாலே அவருக்கு எதுவுமே ஆகலை. வண்டி நொறுங்குது, கீபோர்டு நொறுங்குது, ஆனால் இந்த அருள் தந்தைக்கு எதுவுமே ஆகவில்லை. அப்போ நாங்கள் போய் விசாரிக்கிறோம், என்ன ஃபாதர் நடந்துச்சு? கடவுள் என்னை காப்பாற்றினார், கடவுளுடைய அருள்கரம் என்னை காப்பாற்றியது. இதுதான் காவல் தூதர்கள் ஒவ்வொரு நாளும் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் இதை ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், அதை நாம் உணர்வதில்லை. கடவுள் நம்மை படைத்ததனாலே ஒரு கடமையாக இதை செய்து கொண்டிருக்கிறார். எனவே இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, காவல் தூதர்கள் இறைவன் கொடுத்த ஒரு மாபெரும் கொடை. எனவே காவல் தூதர்களுக்கு நன்றி சொல்லுவோம். தொடர்ந்து நம்மை பராமரிக்கும்படியாகவும் நம்மை வழிநடத்தும்படியாகவும் இறைவனுடைய கரத்திலே அவர் நம்மை எல்லோரையும் கொண்டு போய் சேர்க்கும்படியாகவும் நாம் ஜெபித்துக் கொள்வோம். குறிப்பாக இந்த நாளுடைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், உமக்கு முன்பாக நான் ஒரு காவல் தூதரை அனுப்புவேன், என் தூதரை அனுப்பி வைப்பேன், உன்னை வழிநடத்தவும் உன்னை எந்த இடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அந்த இடத்தில் கொண்டு போய் சேர்க்கவும், நீ என்ன பேச வேண்டும், நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எல்லாவற்றையும் அவர் உனக்கு காண்பிப்பார். நீ ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும், அவருக்கு நீ என்ன பண்ண வேண்டும்? ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், அவருக்கு நீ தொந்தரவாக இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, காவல் தூதர்கள் நம்மோடு என்றும் பயணிக்கிறார்கள், எப்பொழுதும் இருக்கிறார்கள். எனவே அவருக்கு நன்றி சொல்லுவோம். அந்த காவல் தூதர்களை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். அதுதான் இந்த நாள் நற்செய்தி வாசகத்திலோட அழகாக சொல்லப்படுகிறது. இந்த குழந்தைகள் ஒவ்வொருவரையும் குறித்து நீங்கள் இழிவாக இருக்காதீர்கள், கவனமாக இருங்கள், அவர்களுடைய வான தூதர்கள் கடவுள் முன் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். எனவே நாம் இறைவனால் விசேஷ விதமாக அழைக்கப்பட்டவர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், உருவாக்கப்பட்டவர்கள். எனவே இறைவனுக்கு எப்பொழுதும் நன்றி உள்ளவர்களாக, விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க தொடர்ந்து ஜெபித்துக் கொள்வோம். இந்த காவல் தூதர்கள் நம்மை தொடர்ந்து காக்கும்படியாகவும் இறைவனிடம் ஒருவர் ஒருவருக்காக ஜெபித்துக் கொள்வோம். நல்லாயன் இயேசு இன்றும் என்றும் வாழ்த்து பெறுவாராக.